Tower news வியூவர்ஸ்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிவதேவ். இன்னைக்கு நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி மூணு அன்றைக்கு சொல்லியிருக்காங்க. இடம் மட்டும் இப்போவோ அப்போவோன்னு சொல்லிட்டு மாற்றி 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 சில சர்ச்சைகள் உண்டாக்கி கொண்டே இருக்கிறது. இப்போது விழுப்புரத்தில் விக்கிரவாண்டி வழியில் போகக்கூடிய அந்த ஒரு வி சாலைன்ற இடத்துல எண்பத்தைந்து ஏக்கர்கள் ஒதுக்கப்பட்டு ஒரு இடம் கிடைச்சதா பொதுச் செயலாளர் அவர்கள் போயிட்டு அந்த இடத்த ஆய்வு செய்திருக்காங்க. ஸோ அங்கே உள்ள அதிகாரிகளும் சேர்ந்து ஆய்வு செய்திருக்காங்க. ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் நபர்கள் மட்டும் அனுமதி தேவை அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு அனுமதி கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாநாடு நடந்துச்சு. அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சியில் நடந்துச்சு. திருச்சியில் முதல் முதல் மாநாட்டுக்கு அப்புறமா அவங்க ஒரு ஒரு பெரும்பான்மை தொகுதியாக மாறினாங்க. அதற்கடுத்த ஆட்சியில் ஆட்சியவே பிடித்தாங்க. ஸோ கருணாநிதி அவர்கள் நடத்தப்பட்ட முதல் மாநாடு வந்து தமிழகத்தில் மிக பெரும் புரட்சியை உண்டாக்குச்சு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதே திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து வந்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் அன்று இவர் வந்து ஒரு மாநாடு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஒன்று வச்சிருக்காரு. ஸோ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரில் நடந்த ஒரு பெரிய மாநாட்டுக்கு அப்புறம் தமிழகத்தில் அவங்களுமே ஒரு பெரும்பான்மை கட்சியாக பிரிஞ்சிருக்காங்க. இந்த பெரும்பான்மை கட்சியாக பிரிஞ்சதுக்கு அப்புறம் அதற்கு அடுத்த முறை அவங்க ஆட்சியில் வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒரு மாநாடு வந்து முதல் மாநாடு வந்து ஒவ்வொரு பிராண்டடாக அமைந்திருக்கு. தமிழகத்தில் இதுவரைக்கும் பேர் சொல்லக்கூடிய கட்சிகள்னு பார்த்தீங்கன்னா மூன்று நான்கு தான் இருக்குது. மூன்று தான் அதிகபட்சமான கட்சிகள். ஸோ இந்த மா முதல் மாநாடுக்கு அப்புறம் அவங்க சட்டமன்ற தேர்தலில் என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை தொகுதியாக பிரிஞ்சாங்க. அதற்கடுத்த சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரும் வாக்கு வங்கியை பெற்று ஆட்சியவே பிடிச்சிருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் அதே போல ஆட்சியை அமைக்குமா, ஆட்சியை பிடிக்குமா அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. அதே போக மிக பெரும் சர்ச்சைகளையும் இங்கே தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. கட்சி கொடி வந்ததுலேருந்து அவர் அந்த யானைகள் பயன்படுத்தக்கூடாது, ஸோ அந்த கட்சி கொடியில் காட்டின பூ வந்து பூவுக்கான ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது, இங்கே ஸ்டார் வச்சதுக்கு ஒரு சில மதங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சர்ச்சைகளை உண்டு பண்ணி கொண்டே தான் இருக்குது. இந்த நேரத்தில் மாநாடு அவர் வந்து நடத்த போகிறாரு. செப்டம்பர் இருபத்தி மூன்று அன்றைக்கு அவர்கள் கட்சி வந்து தேதியை ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் இடம் மட்டும் இதுவரை கன்ஃபார்ம் ஆகலை. தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டிக்கும் அந்த விழுப்புரத்துக்குன்னு இடையே இருக்கக்கூடிய வி சாலைன்ற ஒரு பெரிய ஹைவே பக்கத்தில் தான் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த ஹைவேக்கு முந்நூறு மீட்ரு பக்கத்திலேயே அந்த மாநாடு நடக்கக்கூடிய இடம் அமையும் அப்படின்றதுனால அந்த இடத்துல சாலை போக்குவரத்து ஏற்படும். ஸோ அந்த காரணம் கட்டி இப்போ நிறைய இடங்கள்ல இந்த இடமும் மா மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதை தாண்டி நெட்டிசன்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கு முன்னாடி நடந்த டிஎம்கே மாநாடு சேலத்தில் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஹைவேல தான் நடந்துச்சு. இதே மாதிரி கள்ளக்குறிச்சியில் ஒரு மாநாடு போட்டிங்க, அங்கேயுமே அப்படி ஹைவே பக்கத்தில் தான் நடந்துச்சு. இதுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கேள்விகள் எழுப்புறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய சர்ச்சைகளுமே உண்டாக்கிட்டு இருக்கு. அப்போது சேலத்திலேயே கள்ளக்குறிச்சியிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பஸ் ரூட்ஸை மாற்றி விட்டுருந்தாங்க. ஸோ இங்கே விக்கிரவாண்டியில் பண்ணுவாங்களா இல்லை அதற்கு பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா இல்லையா அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இதே போன்ற சர்ச்சைகள் தொடர்ந்து வந்த வண்ணமே தான் இருக்குது. தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடுக்கு இந்த ஒரு பிரச்சனை மட்டும்தான் காரணமானு கேட்டால் கிடையாது. இன்னும் அந்த இடங்களை சுற்றி நிறைய கிணறுகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அந்த இடத்தோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரயில்வே ட்ராக்குமே இருக்குது. ஸோ வரவங்க வந்து நிற்க மு முடியாமல், ஐ மீன் ஒன்றரை லட்சம் பேருக்கு அனுமதி கேட்டிருக்காங்க. எப்படியும் அஞ்சு லட்சம் குமியும் ஆறு லட்சம் குமியும்னு சொல்லி நெட் நெட்டிசன்கள் பேசிய வண்ணமே தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து கூட்டம் ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா அங்கே போக்குவரத்து பிரச்சனையும் இருக்குது. அதையும் தாண்டி இங்கே சொல்லக்கூடிய அந்த கிணறுகளில் இடர்பாடுகள் இருக்கலாம். அதையும் தாண்டி ரயில்வே ட்ராக்ல பிரச்சனையும் நடக்கலாம். ஸோ இதை தொடர்ந்து தான் அவங்க அதை மீன் பண்ணி இந்த இடமும் கிடைக்குமோ கிடைக்கலையோ அப்படின்ற ஒரு பேச்சு போயிட்டே தான் இருக்குது. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மாநாடுல இவர் எந்த மாதிரியான கொள்கைகளை சொல்ல போறாருன்னு சொல்லி பெரும் சர்ச்சை உண்டாகி இருக்கு. உலகத்தோட மூத்த குடிகள் வந்து தமிழினம். ஸோ இந்த தமிழினத்தை பற்றி தான் நான் கட்சி கொடியில நிறைய ஹிட்டனாக டீட்டெயில்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி மாநாடுகள் அந்த பாடல்களில் வெளியே வந்துச்சு. ஸோ இதை தொடர்ந்து இவர் வந்து எந்த விதமான கொள்கைகள் சொல்ல போறாரு. சீமான் அவர்களுமே தமிழினத்தை தூக்கி நிறைய பிரச்சனைகளை பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி விஜய் அவர்களும் தமிழினத்தை முன்னோக்கி சீமான் சொல்லக்கூடிய கருத்துக்களை தாண்டியும் நிறைய சொல்லிடுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியுமே எழும்பியிருக்கு. இதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் நிறைய நடிகர்களுமே கலந்துக்க போகிறதா ஒரு சில தகவல்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. தேமுதிகவின் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் ரெண்டாயிரத்தி ஐந்து செப்டம்பர் பதினாலு அன்று மதுரையில் ஒரு பெரும் அணியை திரட்டி ஒரு மாநாடு நடத்தியிருந்தார். ஸோ விஜய் அவர்களுமே அவரோட ஃபாலோவர் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இவருமே மதுரையில் தான் நடத்தணும்னு ரொம்ப ஆர்வப்பட்டார். மதுரையிலேயே இடம் கிடைக்கல. ஸோ சேலம், திருச்சி, ஈரோடு நிறைய இடங்களில் சுற்றி திரிந்து கடைசியாக தான் இந்த இடமே கிடைச்சிருக்கு. மதுரையில் நடந்திருந்தா இல்லை திருச்சியிலுமே எதிர்பார்த்தா திருச்சியில் வந்து டிஎம்கே அவர்களோட பார்ட்டி தொடங்கினாங்க. அதே போன்று தமிழக வெற்றி கழகமும் ஒரு பெரிய அணியாக திரண்டு மதுரையில் ஒரு பெரிய மாநாடு நடத்தணும் தான் எதிர்பார்க்கப்பட்டது. இடம் கிடைக்காததுனால இப்போ விழுப்புரம் அருகே வி சாலையில் விக்கிரவாண்டியில் நடைபெறுகிறது. பல இடங்கள் சுற்றி திரிந்து தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடு இப்போ விழுப்புரம் அருகே விக்கிரவாண்டி அந்த வி சாலையில் நடக்க போறதா சொல்லியிருக்காங்க. இதற்கடுத்து இந்த இடமும் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவதேவ்.